ஏமா ரஞ்சனி, அது என்ன உங்க மாப்பிள்ள என் ஆம்படியான்னு சொல்ல மாட்டியோ? அது சரி, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இந்த மாப்பிள்ளை முறுக்காம்? நானும் தெரியாம தான் கேக்குறேன். உங்க அப்பா என்ன பணங்காட்சி மரமா? ஏதோ கொடுத்து வைத்தது போல கேட்கிறார். தன் தந்தையிடமிருந்து இப்படிப்பட்ட பேச்சை சற்றும் எதிர்பார்க்காத ரஞ்சினி தன் தாயிடம் திரும்பி, அம்மா என்ன இது, அப்பா இப்படி பேசுறார்? அவர் காதுல விழுந்தா எனக்கு தான் வசவு விழும். நீ என்ன குத்துக்கள் மாதிரி வாயை மூடிண்டு பேசாம இருக்க? தன் தாயை முறைத்தாள் ரஞ்சினி. நான் உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், உங்க அம்மாவை எதுக்கு தேவையில்லாம இழுக்கிற? இங்க பாருமா, உனக்கு நான் நல்லதனமாவே சொல்றேன். நீ மாசத்துக்கு ரெண்டு வாட்டி சொல்லி வச்ச மாதிரி வந்துடுற. சரி, நீ எங்க மூத்த பொண்ணு, ஏதோ அம்மா ஆத்துக்கு சீரோட வரேன்னு நினைச்சு நாங்களும் ஏதோ எங்களால முடிஞ்சதை உனக்கும் எங்க பேர பசங்களுக்கும் செய்யறோம் என்று சொல்ல ஆரம்பித்த ராமமூர்த்தியை, என்னப்பா சொல்லி காமிக்கிறேளா? ஏதோ எனக்கு வேறு போக்கிடம் இல்ல, பிறந்தாத்துக்கு தானே வர முடியும். நீங்களே இப்படி சொன்னா நான் வேற எங்க போறது? அவர் என்னடானா உங்களை எல்லாம் வேத்து மனுஷாலா பாக்குறதே இல்ல, நம் மாத்த தன் சொந்த குடும்பமா தான் பாக்குறார் என்று வராத கண்ணீரை துடைப்பது போல கண்களை கசக்க பதறி போனாள் சாரதா. என்னதான் இருந்தாலும் தான் பெத்த மூத்த பெண்ணாச்சே, கண்ணை கசக்கினால் பெற்ற வயிறு தாங்குமா? ஏன்னா சித்த வாயம் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேலா? சாரதா, கொஞ்சம் பேசாம இருக்கியா? எல்லாம் உன்னால வந்ததுதான். முதல்ல இருந்தே நம்ம ஆத்து நிலைமைய நீ எடுத்து உன் பசங்களுக்கு சொல்லியிருந்தேனா இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காது என்று சாரதாவை அடக்கியவர் தன் மகளிடம் திரும்பி, ஆத்து மனுஷாலா நினைச்சிருந்தா நம்ம கஷ்டம் இத்தனை நாளைக்கு புரிஞ்சிருக்கும். இங்க பாரு ரஞ்சு, நீ இந்த ஆத்துல பிறந்து வளர்ந்தவதான். உனக்கு அப்புறம் மூணு பேரு இருக்கா. உன்னை நல்லாதான் கான்வென்ட்ல படிக்க வச்சோம். ஏதோ நீ சுமாரா படிச்சு டிகிரி முடிச்சாலும் யார் யார் கையோ பிடிச்சு உனக்கு ஒரு உத்தியோகத்தை ஏற்பாடு பண்ணி தான் கொடுத்தேன். அதுக்கே அந்த சமயத்தில் லட்ச ரூபாய் ஏற்பாடு பண்ண வேண்டியதா போச்சு. உன்னோட துர் அதிர்ஷ்டம் அந்த கம்பெனியே நீ காலடி எடுத்து வச்ச உடனே காலாவதியா போச்சும். நீயும் அந்த சமயத்துல உத்தியோகத்துல இருந்த மேனேஜர் சிவகுமார காதலிக்கிறேன்னு கல்யாணம் பண்ணிண்டா அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நின்னு கல்யாணம் பண்ணிட்ட. நான் அப்பவே தலைப்பாடா அடிச்சுட்டேன். கேட்டியா? அவன் குடும்பமே கொஞ்சம் பந்தா பேர் வழி வேண்டாம்னு சொன்னேன். என் பேச்ச கேட்கல.
சரி தொலையட்டும், அவளும் நம்ம ஆளா போயிட்டா அப்படின்னு அவ கேட்ட சீர்வரிசையை விட அதிகமாகவே செஞ்சோம். உன் மாமியார் என்னன்னா என்னவோ அவ பிள்ளை ராஜகுமாரர், செவந்த தோளு, நீ கொஞ்சம் நிறம் மட்டு, ஊரெல்லாம் அந்த ராஜகுமாரனுக்கு பொண்ணு காத்துண்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமா வரதட்சணை நாங்க வாங்க மாட்டோம், காஞ்சி பெரியவா சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு நீங்க உங்க பொண்ணுக்கு தானே சீர்வரிசை பண்றேல், அவ தானே ஆண்டு அனுபவிக்க போறான்னு சபை நிறைக்க வேண்டாமா இப்படி பேசியே எங்களிடம் மொத்தமா கறந்தா. அந்த சமயத்துல எப்படியோ கடனை வாங்கி நாங்க சமாளிச்சு உனக்கு ரெண்டு கிலோ வெள்ளி பாத்திரம், இருபத்தி ஐந்து பவன் நகை எல்லாம் தான் நிறைவா செஞ்சோம். கல்யாணம் ஆன முதல் வருஷம் முழுக்க விடாம சீர் செஞ்சாச்சு. உனக்கு ரெண்டு பிரசவம் பார்த்து சீராட்டி சீர்சனத்தையோட என் பேர பிள்ளைகளை அனுப்பி வச்சாச்சு. உன்னோட தலையெழுத்து நீ வேலை பார்த்த கம்பெனி இழுத்து மூடிண்டு பாம்பே பக்கம் போய் சேர்ந்தா. உங்க எல்லோருக்கும் காம்பினேஷன் வேற தந்தா. அதோட விட்டானா? மேனேஜரான உங்க ஆத்துக்காரருக்கு சீனியர் மேனேஜர் போஸ்ட் தரேன்னு பாம்பேக்கு வந்துடுன்னு தான் சொன்னான். என்ன ஆச்சு? உங்க ஆத்துக்காரரோ எவன் மெட்ராஸை விட்டு இந்திக்காரன் ஊருக்கு போய் குப்பை கொட்டுவான்? நீ துட்ட கொடுடா, நானே இனி புது பிசினஸ் பண்றேன்னு எதை எதையோ ஆரம்பிச்சு இதோட மூணு வாட்டி நஷ்டப்பட்டாச்சு. நீங்க செஞ்ச ஒரே புத்திசாலித்தன வேலை கல்யாணம் ஆன கையோட உங்களுக்குன்னு அம்பத்தூர் பக்கத்துல ஒரு சொந்த மூன்று பெட் ரூம் பிளாட்டை வாங்கினது தான். நீ வீடு கட்டுறேன்னு அந்த சமயத்துல கூட நான் ரெண்டு லட்சம் கொடுத்து உதவி பண்ணுனேன். நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத ரஞ்சி, நீ தான் அவருக்கு எடுத்து சொல்லணும். இதோட ஒரு இருபது லட்சம் வர பிசினஸ்ன்னு சொல்லி நஷ்டப்பட்டிருப்பார். எதுக்கு இந்த வீண் ஜம்பம்? நம்மள மாதிரி இருக்கிறவ இருக்கிறத வச்சு திருப்தி அடையணும். உத்தியோகம் புருஷ லட்சணம். நானும் எனக்கு தெரிஞ்சவா கிட்ட எல்லாம் அவருக்கு ஏதோ வேலை ஏற்பாடு தான் பண்றேன். ஆனா உங்க ஆத்துக்காரர் யாரையும் கண்டுக்கிறது இல்ல. கோடியாத்து கணேசன் கூட அவர் கம்பெனில ஏதோ சொன்னார் என்று நிறுத்தினார் ராமமூர்த்தி. சாரதா தன் கணவர் பேசுவதை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தவர், ஆமாம், இவர் சொல்றது நியாயம்தானே. இந்த பொண்ணு பிறந்ததை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காத இப்படி பணம் பண்ணோம்னு பிடுங்குனா வேற என்னதான் பண்ணுவார் இந்த மனுஷன் என நினைத்து கொள்ள, ரஞ்சனியும் அப்பா இப்படி பொறுமையாக தன்னோட நிலையை எடுத்து சொல்வதை கொஞ்சம் கூட லட்சியம் செய்யாமல், என்னப்பா பண்றது, அவருக்கு இனிமேல் இன்னொருத்தன் கீழே கை கட்டி உத்தியோகம் பார்த்து சம்பளம் வாங்குறது பிடிக்கலையாம். இந்த வாட்டி கொஞ்சம் பணம் ஏற்பாடு பண்ண பாருங்கப்பா. அவரோட அப்பா அம்மா கூட பத்து லட்சம் வர புரட்டி தரேன்னு இருக்கா. நல்லது தானேம்மா, இனி அவாதானே அவ பையனுக்கு செய்யணும். நாங்க எங்களால முடிஞ்சதை ஏற்கனவே செய்துட்டோம். நீ மாப்பிள்ளை கிட்ட எடுத்து சொல்லு. ஏற்கனவே இந்த வீடு மேல லோன் இருக்கு. கல்யாணிக்கு இரண்டு பெண்ணுங்களுக்கும் பிரசவம் சீரு இதுக்கெல்லாம் செய்ய வாங்கியிருக்கேன். ஏன்பா நம்ம மகதி தான் கை நிறைய சம்பாதிக்கிறாளே, அவ பத்து லட்சம் லோன் போட்டு கொடுக்க கூடாதா என்ன? கூட பிறந்தவளுக்கு இது கூட செய்யலனா எப்படி என்று ரஞ்சினி கேட்க, சி நீ என்ன ஜென்மம் அக்கா, எப்படி எப்படி மகதி லோன் போட்டு பத்து லட்சம் வாங்கி உன் ஆத்துக்காரருக்கு கொடுக்கணும், அவ ஆயுசு முழுக்க லோன் அடைக்கணும். உன்னோட ஊதாரி புருஷன் அந்த பணத்தை வாங்கி புதுசா உருப்படாத பிசினஸ் பண்ணுவான். நானும் தெரியாம தான் கேக்குறேன்க்கா, இத்தனை நாளா பிசினஸ்ன்னு உனக்கு நாங்க கொடுத்து நஷ்டப்பட்ட பணத்தை சேர்த்திருந்தா கூட மகதி அக்காவுக்கு ஜாம் ஜாம்னு இத்தனை நாள்ல கல்யாணமே முடிஞ்சிருக்கும் என்று ஆத்திரமாக சொல்லியபடி வந்தான் அவளுடைய அருமை தம்பி வசந்த். டேய் உன்னை கூப்பிட்டேனாடா நாட்டாம பண்ண, என்னவோ எங்க போதா உங்ககிட்ட கேட்க வேண்டியதா போச்சு. அதுக்கு என்ன வேணா வாய்க்கு வந்தபடி பேசுவியா? நீ ஏன் ஒரு தண்டை சோறு, என்னவோ கலெக்டருக்கு படிக்கிற ஊரை சுத்திண்டு இருக்க, நீ ரொம்ப ஒழுங்கு பாரு. நீ எங்க ஆத்துக்காரரை பத்தி சொல்ல வந்துட்ட, பாவம் முதல்ல உருப்படியா ஏதாவது ஒரு உத்தேகத்தை பார். அவர் உன்னை பற்றி சரியா தெரியாமல் தான் புது பிசினஸ் ஆரம்பிச்சவுடன் உனக்கு கூட ஏதாவது வேலை போட்டு தரணும்னு சொல்லி கொண்டிருக்கிறார் என்று ரஞ்சினி எகிற, சமய சந்தர்ப்பம் தெரியாமல், ஏமா ரஞ்சினி உங்க ஆத்துக்காரர் இந்த வாட்டி என்ன பிசினஸ் பண்ண போறாராம் என வெகுளியாக சாரதா கேட்க, யார் அத்திம்பேரா இந்த வாட்டி செருப்பு கடை வைக்க போறாரோ என்னவோ நக்கலாய் வசந்த் சொல்ல, ராமமூர்த்தியும் இதையெல்லாம் காதில் வாங்கியபடியே அப்பொழுது அங்கு வந்த மகதியும் சிரிக்க அவர்களை கண்டு கொள்ளாமல், டே வசந்த் உனக்கு எப்படிடா தெரியும் உங்க அத்திம்பேர் இந்த வாட்டி ஷூ மார்க்கெட் வைக்க போறார் என்று? அவரும் அவருடைய மதுரையில் இருக்கிற தம்பியுமா சேர்ந்து ஒரு செருப்பு கடை பெரிய லெவல்ல ஒரு ஷோரூம் அம்பத்தூர்ல திறக்கலாம்னு ஐடியா வச்சிருக்கா. அதுக்கு தான் என் மாமியாருக்கும் மாமனாரும் பையன்கிட்ட பேச போயிருக்கா. அவர் ஏற்கனவே ஒரு ஷூ கம்பெனியில தான் வேலை பார்க்கறார். என் மச்சனருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, கல்யாணத்துக்கு பார்க்கணும். இங்கேயே அவர் அண்ணாவோட சேர்ந்து பிசினஸ் பண்ணா கல்யாணம் ஆனா கூட எல்லோரும் ஒரே ஆத்துல இருக்கலாமே. அதான் எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, பாப்போம், எல்லாம் கூடி வரும்போது சொல்றேன்.
அது சரி, டே வசந்த், அத்திம்பேர் சொல்லிட்டாரா? அவர் கல்லாவில் உட்கார்ந்திருந்தா நீ கூட மாட வரவால கவனிச்சுட்டா உதவியா இருக்கும். எங்க மச்சனனுக்கு மார்க்கெட்டிங் கொள்முதல் அது இதுன்னு சரியா இருக்கும். நம்ம மனுஷா கூட இருந்தா சௌகரியம் தானே. அதோட நீயும் ஏதாவது உத்தியோகம் செஞ்சா போல இருக்குமே என்றாள் ரஞ்சினி. ஏன் உங்க ஆத்துக்காரர் கல்லாவிலேயே உட்காந்து காலை ஆட்டிண்டு காசை வாங்கி பத்திரம் பண்ணுவார். நான் போற வரவனோட காலை பிடிச்சு செருப்ப மாட்டி சரி பண்ணணுமா? ஏண்டி நீ என் கூட பிறந்தவ தானே, என்ன ஒரு சுயநலம்? உன்னையெல்லாம் அக்கான்னு சொல்லவே அசிங்கமா இருக்கு, சி என முகத்தில் காரி உம்மளாத குறையாக திட்டத் தொடங்கிய வசந்தை, அம்மா உன் சீமந்த புத்திரனை நாக்கு அடக்க சொல்லு, அப்புறம் நான் கண்ணா பின்னான்னு பேசிடுவேன் என்று கத்தத் தொடங்கிய ரஞ்சினியை அவளது மகள் சிந்துஜா அந்த சமயத்தில் வந்து என்றவள், ம் அப்பாவுக்கு பெட் காப்பி வேணும். தன் பாட்டியிடம் திரும்பி, பாட்டி எனக்கு ஹார்லிக்ஸ் கலந்து தரியா என புடவை தலைப்பை பிடித்தபடி கேட்டாள். வாடி ராசாத்தி, இதோ பால் சூடா இருக்கு, உனக்கு ஹார்லிக்ஸ் கலக்குறேன், அப்படியே உங்க அப்பாவுக்கு காப்பியும் ரெடி பண்றேன், எல்லோரும் போய் அவ அவ வேலையை பாருங்கோ, அப்புறம் பேசலாம் என்ற சாரதா தன் பேத்தியின் கையை பிடித்தபடி சமையல் மேடைக்கு அருகே சென்றார். அம்மா இன்னைக்கு காலையில என்ன டிஃபன் என ரஞ்சினி கேட்க, இட்லிக்கு அரைச்சி வச்சிருக்கேன், கல்யாணியும் மாப்பிளையும் பசங்களும் வேற வரா, மொத்தமா செய்ய இட்லி சாம்பார் தான் ஈஸி, தோசை மாவும் இருக்கு என்று இழுத்த சாரதாவை, போமா எப்ப பாரு இட்லி தோசை தானா, பேசாம பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் பண்ணு, முதல்ல காப்பியை கலந்து கொடு, மணி ஏழாக போறது, பெட் காப்பி குடிக்கலனா அவருக்கு கோபம் வரும். காப்பிய அவள் கையில் கொடுத்த சாரதா, பூரினா ஒவ்வொருத்தருக்கா பண்ணணும், நேரம் ஆகுமேடி, அத்தோட மத்தியான சமையல் வேற பண்ணணும். இன்னைக்கு மகதிக்கு ஸ்டார் பர்த்டே, அவளுக்கு பிடிச்ச மாதிரி வடை பாயசத்தோட சமைக்கலாம்னு இருந்தேன். சாயங்காலமா பக்கத்து பிள்ளையார் கோயிலுக்கு போய் மகதி பேர்ல அர்ச்சனை பண்ணணும். ஓ மகதி பர்த்டேவா, மறந்தே போச்சு, ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன். போன வாரமே பர்த்டே டேட்டு முடிஞ்சதுன்னு இல்லையா? ஹாப்பி பர்த்டே டி மகி என்ற ரஞ்சினி, சரிம்மா ஒன்று பண்ணு, பேசாம இட்லி சாம்பாரோட காலையிலே வடை பாயசமும் செஞ்சுடு, மத்தியானத்துக்கு சிம்பிளா பிசிபிளா பாத் தயிர் சாதம் பண்ணும் போதும், தொட்டுக்குள்ள கருவாடம் பொரிச்சிடு. ஆனா ஒண்ணு, என் பசங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டா. மகதி நல்லா ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவா தானே, அவ அதை மட்டும் செஞ்சா போதும். நான் வேணா வெங்காய தயிர் பச்சடி செய்யறேன். அம்மா இன்னைக்கு நம்ம மகதி பிறந்த நாள், என் பசங்களும் பீச்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கா, பேசாம ஒண்ணு செய்வோமா?
கல்யாணியும் குடும்பத்தோட வரா. எல்லாருமுமா சேர்ந்து பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போலாம். பெருமாளை சேவிச்ச மாதிரியும் ஆச்சு, குழந்தைக்கு பீச்சுக்கு போன மாதிரியும் ஆச்சு என்ற ரஞ்சினியை, ரஞ்சு என்னோட காப்பி என்ன ஆச்சு? எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? உன் பிறந்தாத்துல வந்தாலே என்னை கவனிக்கவே மாட்ட என்று பெட்ரூமில் இருந்து உரக்க குரல் கொடுத்தான் சிவகுமார். அப்புறம் பேசலாம் என்றபடி தோ வரேனா என்றபடி காப்பியை எடுத்துக்கொண்டு விரைந்தாள் ரஞ்சனி. ஏம்மா என் ஸ்டார் பர்த்டே கொண்டாடலைன்னா என்ன குடியா முழுகிடும்? தேவையில்லாமல் வாயை திறந்த எப்படி பிளான் போடுறா பாரு என்று மகதி மெதுவாய் தாயை கடிந்து கொள்ள, இதுதான் நுணலும் தன் வாயால் கெடும் என்பது என்று சொன்ன வசந்த், ஹாப்பி பர்த்டேக்கா என தன் அக்காவின் கையை பாசமாக பிடித்தபடி அவளை வெளியே தோட்டத்துக்கு இழுத்துச் சென்றவன் அங்கே அன்று மலர்ந்திருந்த அழகிய பெரிய ஆரஞ்சு ரோஜாவை பறித்து அவள் கையில் கொடுத்தவன், ஏதோ இந்த ஏழை தம்பியால் முடிஞ்ச சின்ன பரிசு என்றவனை thanks என்றவள், போடா நீ வாழ்த்துனதே போதும் என அவன் கையை பிடித்து கொண்டாள். மாமா எனக்கு ரோஜா பூ கிடையாதா என அவர்கள் பின்னாலேயே வந்த குட்டி சிந்துஜா கேட்க அவளை தூக்கி கொண்டவன், உனக்கில்லாததா குட்டி, இந்த தோட்டத்துல இருக்கிற எல்லாம் உனக்கு தான், எது வேண்டுமோ பறிச்சுக்கோ என்று அவளை செல்லம் கொஞ்சினான் வசந்த். பாசக்கார மாமன்தான், என்ன செய்வது, அவனுடைய நிலை அப்படி. கூடிய சீக்கிரம் கலெக்டராகி இந்த குழந்தைக்கும் எல்லாம் வாங்கி தர வேண்டும் என்று நினைத்து கொண்டான். மகதி அவனிடம் சொல்லிக்கொண்டு தன் தாய்க்கு அடுப்படியில் உதவ என்று சென்றுவிட வசந்த் சற்று நேரம் சிந்துஜாவிடம் விளையாடி கொண்டிருக்க அங்கே வந்த ஷியாமும் அவன் மாமாவோடு சேர்ந்து கொள்ள அந்த இடமே கலகலப்பானது. தோட்டத்தில் இருந்த சின்ன சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்து கொண்டு பேப்பர் படித்து கொண்டிருந்த ராமமூர்த்தியுமே அவர்களை கண்டும் காணாமல் ரசித்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் வாசலில் ஆட்டோ சத்தம் கேட்க கேட்டுக்கு வெளியே ஆட்டோவில் இருந்து அவரது இரண்டாவது மகள் கல்யாணி குடும்ப சமேதமாக இறங்கி கொண்டிருந்தாள். வாசல் கேட்டை திறந்தபடி முதலில் உள்ளே நுழைந்த கல்யாணி தன் தந்தை சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்திருப்பதை பார்த்து, அப்பா ஐநூறு ரூபாய் சேஞ்ச் இருக்கா? ஆட்டோக்காரருக்கு முன்னூறு ரூபாய் கொடுக்கணும். இதோ இருக்கிற சென்ட்ரலில் இருந்து மாம்பழம் வர முன்னூறு கேட்கறான் என அழுத்து கொள்ள ஒன்றும் பேசாமல் வசந்தை பார்த்த ராமமூர்த்தி கண்ணை காட்ட வசந்த் உள்ளே சென்று தன் தந்தையின் பர்ஸை எடுத்து வர அவர் மூன்று நூறு நூறு ரூபாய் நோட்டுகளை கொடுக்க வந்து ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்பா என்றபடி வெளியே செல்லும் மகளை பார்த்து கொண்டிருந்தார்.
அது எப்பொழுதும் நடப்பதுதான். சில்லறை இல்லை என்று ஆட்டோவுக்கு பணம் கொடுக்க வைப்பது, பிறகு பணத்தை மாற்றி தருகிறேன் என்பது, பிறகு அப்படியே மறந்தாற் போல நடிப்பது. அவருக்கு இதெல்லாம் புதுசா என்ன? அவரது இரண்டு பெண்களின் நடவடிக்கையும் பார்த்து பார்த்து சலித்து சலித்து விட்டது. என்ன ஒன்று, கார்த்திகேயன் மிகவும் நல்லவன், சற்று அனுசரையானவன். அது ஒன்றுதான் ஆறுதல். கல்யாணியின் கணவன் கார்த்திகேயன். அவன் பெற்றவர்களுக்கு ஒரே மகன். ரயில்வே ஆபீசராக திருவள்ளூரில் பணிபுரிகிறான். அவர்களுக்கு சொந்தமாக அங்கே தனியாக மாடியும் கீழ்த்தளமும் வீடும் இருக்கிறது. மாடியில் அவர்கள் குடியிருக்க கீழே வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். கார்த்திகேயன் தன் பெற்றோர்க்கு ஏற்ப அழகன். கல்யாணியை விரும்பி மணந்தவன். கல்யாணி எம் ஏ தமிழ் இலக்கியம் படித்து பி எட்டும் முடித்து சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்தாள். உருவத்தில் தாய் சாரதாவை கொண்டிருந்தவள். அழகாக மைதா மாவு நிறத்தில் சுருட்டை கூந்தலுடன் உயரமாக சற்று பூசின உடல்வாகுடன் இருப்பவள். உருவத்தில் சாரதாவை கொண்டிருந்தவள். குணத்தில் அவருக்கு நேர் எதிராக இருப்பவள். எப்பொழுதும் தான் தன் சுகம் அது ஒன்றுதான். தன் அக்கா ரஞ்சினியை அப்படியே ஒத்திருந்தாள். ரஞ்சினி திருமணம் முடிந்திருந்த நேரம் அவளும் படிப்பை முடித்திருக்க தன் தாய் சாரதா பாட்டு சொல்லித் தரும் ஒரு பெண்ணின் தாயின் தயவுடன் அந்த தனியார் பள்ளிக்கூடத்தில் தமிழ் ஆசிரியையாக சேர்ந்தவள். எடுக்கும் போதே ஐந்து இலக்க சம்பளம் பெற்றாள். என்று சம்பாதிக்க தொடங்கினாலோ அன்றிலிருந்தே தனது சம்பாத்தியத்தில் பாதியை தனி அக்கவுண்டாக சேமிக்க தொடங்கினாள். பாதி பணத்தை தன் தந்தையிடம் கொடுப்பவள் தனது உதவும் என்று சொல்லி அவர்கள் வாயை மூட சேமிப்பு பின் காலத்தில் தன் திருமண செலவுக்கு வைத்தவள் அடுத்த நான்கே வருடத்தில் எப்படியோ அரசாங்க உத்தியம் திருவள்ளூரில் ஆசிரியராக அரசு பள்ளியில் பணியில் சேர்ந்தாள். அவளது இருபத்தி ஏழாவது வயதில் அவளுக்கு கார்த்திகேயன் வீட்டு சம்பந்தம் எதிர்பாராத விதமாக தெரிந்தவர் மூலம் வர ஒரே மகன் ஒரே இடத்தில் உத்தியோகம் என எல்லாம் பொருந்தி இருக்க அவர்கள் திருமணத்தை முடித்தார் ராமமூர்த்தி. அந்த சமயத்தில்தான் ராமமூர்த்தி ரிட்டையர் ஆகி இருக்க வந்த சொற்ப கிராசுவிட்டி பிஎஃப் எல்லாவற்றையும் வைத்து ஒரு வழியாக அவளை கரை தேற்றினார். கணிசமான தொகை கல்யாணியின் வங்கி சேமிப்பில் இருந்தாலும் தனது திருமண வாழ்க்கைக்கு அந்த பணம் பிறகு உதவும். மூத்தவள் ரஞ்சினிக்கு பெற்றவர்கள் தானே பொறுப்பை எடுத்துக்கொண்டு அனைத்தும் செய்தார்கள். தான் எதற்கும் தனது சேமிப்பை கொடுக்க வேண்டும் என்று வாதிட்டு பணம் கொடுக்க மறுத்துவிட்டாள். அவள் குணம் அறிந்த பெற்றவர்களுமே அவளை அதற்கு மேல் வற்புறுத்தாமல் தங்கள் மொத்த சேமிப்பையும் அவளது திருமணத்திற்காகவே செலவழித்து விட்டனர். கார்த்திகேயனை பெற்றவர்கள் எதுவுமே கேட்கவில்லை. உங்களுக்கு முடிந்ததை செய்யுங்கள், எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆண்டவன் புண்ணியத்தில் இப்பொழுதுக்கு நன்றாக இருக்கிறோம். பெண்ணை மட்டும் அனுப்புங்கள் என்று அடக்கமாக கூறிவிட, கல்யாணி மட்டும் விடாமல் அக்கா ரஞ்சினிக்கு என்ன செய்தார்களோ அந்த அளவு தனக்கும் சீர் நகையெல்லாம் வேண்டும், இல்லையென்றால் பிற்காலத்தில் ஒரு பேச்சுக்கு இடம் கொடுத்ததாகிவிடும் என்று பெற்றவர்களிடம் தர்க்கம் செய்து முடிந்தவரை எல்லாவற்றையும் அள்ளி கொண்டே புகுந்தகம் சென்றாள். கல்யாணிக்கு இரண்டு பெண் குழந்தைகள். பெரியவர்களுக்கு ஐந்து வயது, சின்னவளுக்கு நான்கு வயது. கல்யாணிக்கு தனக்கு இரண்டுமே பெண் குழந்தைகள் என்று கழுத்து மட்டும் குறை. பிரசவத்துக்கு கூட கல்யாணியை பெருந்தகம் அனுப்பாமல் ரயில்வே ஆஸ்பத்திரியில் பார்த்து கொள்கிறோம் என்று அவனது மாமியார் கூறிவிட, சாரதா பிரசவ சமயத்தில் அங்கே சென்று மகளுக்கு உதவினார்.